எறும்புகள் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி டைனோசர்கள் வாழ்ந்த அதே டைம்ல இவால்வ் ஆகி இன்னைக்கும் நமக்கிடையில இருந்துட்டு வருது. கொஞ்ச நஞ்சம் இல்லை, 200 கோடி கோடி எறும்புகளுக்கும் மேலே இருக்கிறதா சொல்றாங்க. இது வரைக்கும் 14,000க்கும் மேலே எறும்பு இனங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் கணிப்பு மட்டும்தான். உண்மையான நம்பர்ஸ் இன்னும் பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கும். உலகம் பூரா எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிற இந்த எறும்புகள் அண்டார்டிகாவை தவிர எல்லா நாட்டிலையும் காணப்படுது. பெரும்பாலும் அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல காலனி அமைச்சு வாழும் எறும்புகள் மரங்கள்ல, தாவரங்கள்ல, இலைகள்ல, கற்களுக்கு அடியில, ஏன் நம்ம வாழும் வீட்லேயே பல பகுதிகளில் காணப்படுது. ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே எறும்பு வகைகள் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை. உதாரணமாக டெசர்ட்ல வாழுற ஆண்ட்ஸ் 60 டிகிரியிலிருந்து 140 டிகிரி வரை சூட தாங்குற டெசர்ட் ஆண்ட்ஸ், மக்கி போன மரங்கள்ல இருக்கிற கார்பெண்டர் ஆண்ட்ஸ், இலைகளை கடத்துற லீஃப் கட்டர் ஆண்ட்ஸ்னு பலது இருக்கு. காமனா 2ல இருந்து 2.5 சென்டிமீட்டர் நீளம் வரை எறும்புகள் வளரும். ஆனா சில ஸ்பெஷல் ஆண்ட்ஸ் கூட இருக்கு. கேரப்ரா அட்டோமா மாதிரி ஆண்ட்ஸ் 1 மில்லிமீட்டருக்கும் குறைவா ரொம்ப சின்னதாகவும், குவீன் டிரைவர் மாதிரி ஆண்ட்ஸ் 5 சென்டிமீட்டருக்கும் மேலே கொஞ்சம் பெருசாகவும் வளரக்கூடிய எறும்புகள். ஒவ்வொரு எறும்பும் ஒரு காலனியை சேர்ந்தது. அவங்க வாழ்க்கை லட்சியமே அந்த காலனியை பார்த்துக்கிறதும் அதுக்காக ஒர்க் பண்றதும் தான். காலனியோட தலைவி குவீன் ஆண்ட்னு சொல்லக்கூடிய முட்டை போட்டு இனப்பெருக்கம் உண்டாக்கும் திறன் கொண்ட ஒரே ஒரு எறும்பு. காலனிலேயே மிகப்பெரிய ஆண்ட்னா அது QueenAnt தான். பல வருஷம் உயிர் வாழ்ந்து மில்லியன் கணக்கில் முட்டையிட்டு இனப்பெருக்கத்தை உண்டாக்கும். பிறக்கும் போது ரெக்கைகளோடு பிறக்கிற இந்த QueenAnt இனச்சேர்க்கை முடிஞ்சதும் தன் ரெக்கைகளை உடைச்சிரும். அதுக்கப்புறமா மண்ணுக்கடியில ஒரு சேம்பரை தோண்டி அதுக்குன்னு ஒரு காலனியை உருவாக்கும். அங்கேயே இருந்து இனப்பெருக்கத்தை தொடங்கும். முட்டையிட்டு தன் இனச்சேர்க்கையின் போது சேகரிச்ச ஆண் விந்துகளை யூஸ் பண்ணி முட்டைகளோட கூட சேர்த்து ஃபர்டிலைஸ் பண்ணும். இப்படி ஃபர்டிலைஸ் பண்றது QueenAnt அல்லது ஒர்க்கர் ஆண்டாக உருவெடுக்கும். ஃபர்டிலைஸ் பண்ணாம முட்டைகள் இருந்து பிறக்கிறது ஆண் ஆண்டாக உருவெடுக்கும். ஆமாங்க, ஆண் பெண் மட்டும் இல்லாம ஒர்க்கர் ஆண்ட்னு சொல்லக்கூடிய ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாத எறும்புகளும் பிறக்கும். இதற்கு ரெக்கைகள் இருக்காது. ஒவ்வொரு வேலையை பொறுத்து ஒர்க்கர் ஆண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கும். உணவை கண்டுபிடிக்கிறது, ஸ்டோர் பண்றது, குவீன் ஆண்ட்டுக்கும் காலனியில் உள்ள மற்ற வளர்ந்து வரும் ஆண்ட்டுகளுக்கும் உணவை கொண்டு வர்றது, நெஸ்ட் கட்டுறது, காலனியை நீட்டாக வச்சுக்கிறது, ப்ரொடெக்ட் பண்றதுன்னு ஒவ்வொரு ஒர்க்கர் ஆண்ட்டுக்கும் ஒரு வேலை அசைன் ஆயிருக்கும். காலனி பெருசாகி மெச்சூர் ஆன பிறகு ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரெக்கைகள் கொண்ட மேல் அண்ட் ஃபீமேல் ஆண்ட்ஸை QueenAnt உருவாக்கும். லார்வேன்னு சொல்லக்கூடிய மேல் அண்ட் ஃபீமேல் குழந்தைகளுக்கு ஒர்க்கர் லார்வேவோட எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கப்படும். மேல் ஆண்ட்ஸுக்கும் ஃபீமேல் ஆண்ட்ஸுக்கும் முக்கியமான வேலை காலனியிலிருந்து வெளியே போய் வானத்தில் இனச்சேர்க்கையில் ஈடுபடுறது. இனச்சேர்க்கை முடிஞ்சதும் மேல் ஆண்ட் இறந்து போயிடும். ஃபீமேல் ஆண்ட்ஸ் பல மேல் ஆண்ட்ஸ் கூட இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு மேல் ஸ்பெர்ம்ஸை கலெக்ட் பண்ணி அதை தன் உடம்புல ஸ்டோர் பண்ணி வச்சு கீழே இறங்கி இறக்கைகளை உடைச்சு புது காலனியை உருவாக்க ஆரம்பிக்கும். எறும்புகளோட லைஃப் சைக்கிள் QueenAnt போடுற முட்டையிலிருந்து ஆரம்பிக்குது.
அது ஒயிட் கலரில் டிரான்ஸ்பரண்டாகவும் ஸ்டிக்கியாகவும் இருக்கும். அதனாலேயே குவீன் ஆண்ட்டுக்காக வேலை செய்கிற WorkerAnts தேவைப்படும் போது ஈஸியாக முட்டையை சேஃபான இடத்துக்கு கொண்டு சேர்க்க முடியும். இந்த முட்டையை தான் சேகரித்த ஆண் விந்து மூலமாக கருவுறச் செய்தா அது ஃபீமேல் ஆண்ட்ஸாவோ அல்லது ஒர்க்கர் ஆண்ட்ஸாவோ உருவாகும். கருவுற செய்யாமல் வெறும் குவீன் முட்டையிலிருந்து பிறக்கிற ஆண்ட் மேல் ஆண்டாக இருக்கும். அப்புறமா அது எல்லோ கலரில் ஒரு புழு ஷேப்பில் கால்கள் இல்லாத கண்ணு தெரியாத லார்வேவாக உருவாகும். இதுக்கு ஒரே வேலை தான், நல்லா சாப்பிட்டு வளர்றது மட்டுமே. WorkerAnts இதுக்கு தேவையான ஃபுட்டை கொண்டு வந்து ஊட்டும். லார்வே கொஞ்சம் வளர்ந்ததுமே பியூப்பா ஸ்டேஜுக்கு போகும். இந்த ஸ்டேஜில் தான் லெக்ஸ், ஆண்டனாஸ், பாடி ஷேப்னு எல்லாமே உருவாகும். முதல்ல ஒயிட் கலர்ல இருந்தாலும் அதுக்கப்புறமா டார்க் கலருக்கு மெல்ல மெல்ல மாறும். அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக ஒரு அடல்ட் ஆண்டா உருவெடுக்கும். முதல்ல எல்லாம் லைட் கலர்ல டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கிராஜுவலாக டார்க்கர் ஆகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அதோட கடுமையான வெளிப்புற எலும்புகள்னு சொல்லப்படுற எக்ஸோஸ்கெலிட்டன் அதை மேலும் வளர விடாம தடுக்கும். மொத்தத்தில் இந்த முழு சைக்கிள் 6லிருந்து 10 வாரத்துக்கு நீடிக்கும். அது எறும்புகளோட ரகத்தையும் என்வாயன்மெண்டல் கண்டிஷனையும் பொறுத்து மாறும். எறும்புகள் எப்படி கம்யூனிகேட் பண்ணுது? எல்லா எறும்பும் ஒரு காலனியை சேர்ந்தது. அந்த காலனியை நடத்த எறும்புகள் கண்டிப்பா கம்யூனிகேட் பண்ணணும். அப்பதான் மற்ற எறும்புகளுக்கு ஃபுட்டு இருக்கிற இடத்த காட்டி காலனிக்கு ஃபுட்டு எடுத்துட்டு வர முடியும். டேஞ்சர் இருந்தா அலர்ட் பண்ண முடியும். எறும்புகள் பல விதத்துல கம்யூனிகேட் பண்ணும். இதுல மிகவும் அதிகமாக யூஸ் பண்றது ஃபெரமோன்ஸ் அப்படிங்கிற அதோட உடம்பில் உள்ள இன்விசிபிள் கெமிக்கல் சென்ட். ஒரு இடத்துல ஃபுட்டு இருக்கிறது தெரிஞ்சா அதை எடுத்துட்டு காலனிக்கு திரும்ப வரும்போது இந்த ஃபெரமோன்ஸ் அப்படிங்கிற சென்ட்டை தடவிட்டே வரும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதே வழியில மற்ற ஆண்ட்ஸும் போய் ஃபுட்டை எடுத்துட்டு வரும். ஃபுட்டை எடுத்துட்டு வர்ற எல்லா ஆண்ட்ஸும் இதே போல சென்ட்டை அப்ளை பண்ணும். எந்த அளவுக்கு ஃபெரமோன்ஸ் அப்ளை ஆயிருக்கோ அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஆண்ட்ஸ் அந்த இடத்த ஃபாலோ பண்ணும். ஃபுட்டு தீந்து போச்சுன்னா ஃபெரமோன்ஸ் அப்ளை பண்றதை நிறுத்தும். மெல்ல மெல்ல அந்த வழி ஃப்ரீ ஆயிரும். இது மட்டும் இல்லாம ஃபெரமோன் சென்ட்டை ஃபாஸ்டா பெருசா ரிலீஸ் பண்ணா டேஞ்சர்னு அர்த்தம். எல்லாரும் அலர்ட் ஆயிருவாங்க. காலனி டிஃபென்ஸ் மோடுக்கு போயிடும். இதை தவிர ஆண்ட்ஸ் தொடுதல் மூலமாகவும் கம்யூனிகேட் பண்ணும். நோட் பண்ணி பாருங்க, ரெண்டு ஆண்ட்ஸ் கிராஸ் பண்ணி போகும்போது அதனோட ஆண்டனால டேப் பண்ணிட்டு போகும். அது வெறும் டேப் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இது மட்டும் இல்லாம ட்ராப்பல் ஆக்சஸ்ன்னு சொல்லப்படுற மவுத் டு மவுத் லிக்விட் ஃபுட்டை ஷேர் பண்ணி இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றது. இந்த மாதிரி கம்யூனிகேஷன் டெக்னிக்ஸ் மூலமா தான் ஆண்ட்ஸ் காலனியை பாதுகாக்குது, அதுக்கு தேவையான ஃபுட்டை கொண்டு வருது, சகோதரங்களை வளர்க்குது. இதெல்லாமே ஒரு சவுண்ட் இல்லாம சைலண்டா, எஃபெக்டிவா, சிம்பிளா. நேச்சர் எவ்வளோ பெரிய ஜீனியஸ்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பார்த்தது வெறும் ட்ரைலர் மட்டும்தான். இன்னும் எறும்புகளை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இருக்குது. இது போல பல இன்செக்ட்ஸும் விலங்குகளும் நம்மளை விட ஆர்கனைஸ்டாக ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளோட வாழ்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.